என்எல்சி இந்தியா நிறுவனம் இந்த வானராயபுரம் பஞ்சாயத்துக்குட்பட்ட வானராயபுரம், தென்குத்து, தென்குத்து புதுநகர், பின்னாச்சிக்குப்பம் போன்ற இப்பகுதி மக்களை காவல்துறையும் வருவாய்த்துறையும் கொண்டு மிரட்டி அடாவடியாக இவருடைய வீடுகளை இடித்து விவசாய நிலங்களை அழித்து இங்கு நிலத்தை கையகப்படுத்த முயற்சிக்கிறார்கள்.
இன்னொரு ஐடாஸ் கொஞ்சம் தூக்குங்க. ஆ ஓகே.
ஏற்கனவே கையகப்படுத்தப்பட்ட நிலம் சுமார் பதினஞ்சாயிரம் ஏக்கர் என்எல்சி நிறுவனிடம் மீதமாக இருக்கிறது. அதில் கரி வெட்டுவதற்கு பதிலாக நிலத்தை தர மறுக்கின்ற மக்களை வழக்கு போடுவதும், இளைஞர்களை வழக்கு போடுவதும், வருவாய்த்துறை அனுப்பி மிரட்டுவதும், என்எல்சி காவல்துறை அனுப்பி மிரட்டுவதும், அதுபோன்று சிஐஎஸ் என்று சொல்லக்கூடிய இந்திய ராணுவத்தின் துணைப்பிரிவை அனுப்பி ஆயுதங்களோடு ஊர்களிலே அணிவகுப்பு நடத்துவதும் தொடர்கதையாக இருந்து வருகிறது.
அண்ணா ஐடாஸ் மறைஞ்சிச்சுண்ணா. இன்னொருத்தண்ணா பார்த்துக்கோ, கொஞ்சம் மைக் கீழே இருக்கு, இப்படி பார்த்துக்கோ.
இந்த சூழலில் பாதிக்கப்பட்ட இப்பகுதி மக்களும் அதுபோன்று வடக்கு வெள்ளூர், கங்கை கொண்டான், அம்மேரி போன்ற இந்த பஞ்சாயத்துக்குட்பட்ட கிராம மக்களையும் இதே பாணியில் கையாள்வதும் ஏற்புடையது அல்ல. இப்போது கூட கங்கை கொண்டானில் ஆண்டாண்டு காலமாக வாழ்கின்ற மக்களை அப்புறப்படுத்துகிற முயற்சியில் ஈடுபட்டிருக்கிறார்கள். ஆக இதையெல்லாம் தமிழக வாழ்வுரிமை கட்சி மிக வன்மையாக கண்டித்து தமிழக சட்டமன்றத்தில் பேசியிருக்கிறது. தலைமைச் செயலாளரோடு பல கட்ட கூட்டங்களை நடத்தி நாங்கள் நிலங்களை தர விரும்பவில்லை, ஏற்கனவே கையகப்படுத்த நிலங்களில் போதுமான இருப்பு கரி இருக்கிறது, அதை வெட்டி எடுத்தாலே என்எல்சி நிர்வாகத்தோட இலக்கு ரெண்டாயிரத்தி நாற்பது, அதுவரையில் அது போதுமானது, ஆதலால் புதிய நிலங்களை கையகப்படுத்தக்கூடாது, இதுபோன்று குடியிருப்புகளை இடிக்க கூடாது என்று நாங்கள் வலியுறுத்தி வருகிறோம்.
நான் பார்த்துக்கணும். ஐஎன்எஸ் அவர் மைக் கொஞ்சம் கீழே இருக்கு சொல்லுங்க, தூத்துறேன்.